அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன். நீ போகிற உன் வழியை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறவர். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன்னை அறிந்திருக்கிற தேவன், நீ போகும் பாதையை அவர் அறிந்த அறிந்திருக்கிற தேவன். இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நகாலத ரீகலகது ரீபலகாதரபோ தீம நகாலதரபோ ஷபலகுந்து ரீம நகாலதரபோ ரியாலதரபோ கமான ஹந்து ரீம நகலதரபோ ரீமி நீம நகாலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமினி ஹல தூரா போரோ ஷகப ரிஹந்தலகாது நிமனகதலபோ ரியாந்து ரீம நகாலதரபோ கமானகதலபோ ரீமி நீகலகந்தன ஹோதொன்ன மானது நீமே கபரபலகதலபோ ரியாலது ரீமே கபோ ரகுந்து லகாது ரீமானகதலபோ ரீம நகாலதலபோ ஷப லகுந்து ரீமனகுது ரிஹாலதரபோ ஷப லகுந்தனபோ தியாலதலபோ கப ரபலுகுது ரீகலதலபோ ஷப லகந்தனமோ தீமி நீவாரகல துரியாக்கப ரீபலகாலதரபோ தீமினி மானகல தரிஹந்து ரிமனகுது ரிஹாலதரபோ ஹாரா கமாரி ஹோர ஹாரதரி கிபீரி ஹாலதரி யாரதரபோ ரீமிகபோ ரபால ஹந்து ரீம நகூலுது ரிஹாலதரபோ ரீம நகந்தல ஹோது நீ மானகதலபோ ரீகபார ஹந்து ரீம நகதலபோ ரீமினீபர காலதரபோ துரிஹந்தரபோ ரீமாக்கபோ ரபலுகுது ரிஹாலதரபோ ரீம நகந்தல ஹோத நீமாக்கம நகதலபோ. கைவிடப்பட்டதை போல வேதனைப்படுகிறாயோ, வியாகுலத்தோடு இருக்கிறாயோ, ரீம நகாலதர ஹந்துரி மனகதரபோ ரீமி நீபரகாலதரஹோ, நம்பிக்கை இழந்து போயிருக்கிறாயோ, ரீம நகாலதலபோ சோர்ந்து போனாயோ, ரீமி நீம நகாலதலஹோ துரீம கனகதரபோ, உன்னை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன் நான் உனக்கு துணையாயிருக்கிறேனே, நான் உன்னை நன்றாய் அறிந்திருக்கிறேனே. ரீம நகாலதரஹோ துரீமா கனகதனமோ, நீ போகிற வேதனை மிகுந்த வழியை நான் அறிந்திருக்கிறேனே, உன் வருத்தம் மிகுந்த வழியை நான் அறிந்திருக்கிறேனே, உன் போராட்டம் மிகுந்த வழியை நான் அறிந்திருக்கிறேனே. ரியாலதுர பாக்கப ரகது ரியாலதரமோ, உன் கண்ணீர் மிகுந்த வழியை நான் அறிந்திருக்கிறேனே. ரீகல காலதுரியாக்கம நகதரமோ, உன் இழப்புகள் நிறைந்த வழியை நான் அறிந்திருக்கிறேனே. ரீமன பாரகதரபோ சபரகுந்து ரியாரதரமோ, உன் வனாந்தரமான வழியை நான் அறிந்திருக்கிறேனே. ரியாலதரபோ ஷபரகதரபோ ரியாலதுரி மீக்கபரகுந்தரபலகதலபோ ரீமனகாலதரபோ ஷினியாத்து நீமனகதலபோ, நீ தப்பித்து செல்லும்படியான வழியை நான் உனக்கு உண்டாக்குவேன். ரீமி நீமனகாலதலபோ ஷபனகதரபோ ரீமாக்கபோ ரபலகதரபோ, சகலத்தையும் நான் உனக்காக புதிதாக்குவேன். நீம நகாலதரபோ ஷபலகுந்து நீம நகதலபோ, உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் நான் உண்டாக்குவேன். ரீம நகாலத ரீக்கமா நகது ரியாலதரபோ, நீ இழந்து போனவைகளை உனக்காக ரெட்டிப்பாய் நான் திரும்ப அருளுவேன். நீமி நீகல காலதரபோ ஷபலகுந்து நீ மனகதலபோ தியாலது ரீமீக்கமனகதரபோ ரீம நகாலத ரீஹந்து ரீமனகதலபோ. என் மீதே நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளை என்னிடத்தில் நீ ஒப்பு கொடுப்பாயாக. ரீமாக்கபோ ரபலுகுது ரீகாலதரபோ. என் சத்தத்திற்கு செவி கொடுத்து எனக்கு கீழ்ப்படிந்திருப்பாயாக. பிசாசுக்கு நீ எதிர்த்து நிற்பாயாக, அவன் உன்னை விட்டு ஓடி போவான். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, நாம் நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நன்றாய் அவர் அறிந்திருக்கிறவர். உன்னை அவர் காண்கிற தேவன். நீ போகிற உன் வேதனை மிகுந்த வழியை, வருத்தம் மிகுந்த வழியை, போராட்டம் நெருக்கங்கள் மிகுந்த வழியை, இழப்புகள் மிகுந்த வழியை, வனாந்தரமான கண்ணீரான வழியை, நீ போய்க் கொண்டிருக்கிற வழியை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறேன் என்கிறார். ஏன் வேதனைப்படுகிறாய்? ஏன் வியாகுலப்படுகிறாய்? ஏன் நம்பிக்கை இழந்து காணப்படுகிறாய்? ஏன் கைவிடப்பட்டதை போல உணர்கிறாய்? ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய்? தேவன் உன்னை பார்த்து தான் சொல்கிறார், நான் உன்னை நன்றாய் அறிந்திருக்கிறேன் என்கிறார். உனக்காக சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்கிறார். நீ தப்பித்து செல்லும்படியான வழியை உனக்கு உண்டாக்குகிறேன் என்கிறார். வனாந்தரத்திலே உனக்காக வழியையும் அவாந்தர வெளியிலே உனக்காக ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்கிறார். நீ தேவன் மீதே நம்பிக்கையாயிருந்து தேவனுடைய கரத்தில் உன் வழிகளை முழுமையாய் ஒப்பு கொடுப்பாயாக. சோர்ந்து போகாதிருப்பாயாக. தேவனுடைய சத்தத்திற்கு, தேவ வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவாயாக. பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக. அவன் உன்னை விட்டு ஓடி போவான். இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை உனக்கு கொடுக்கும்படியாய், வேதனை இல்லாத, கண்ணீர் இல்லாத, வருத்தம் இல்லாத, சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த ராஜ்யத்தை உனக்கு கொடுக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன், நீ போகிற உன் வழியை நன்றாய் அறிந்திருக்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நன்றாய் அறிந்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகள் போகிற எல்லா விதமான வழிகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே வேதனை இல்லாத, வருத்தம் இல்லாத, கண்ணீர் இல்லாத, மரணம் இல்லாத ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தீமனகாலத ரியாக்குது ரீபல கோலது ரீகந்தல நீ மனகதல போது நீ மனகாலதலபோ ரிஹாலத ரீகமான ஹந்தலகோ ரீமாக்கபோ ரபலகத ரிஹாலதரபோ தீமனகாலதலபோ கபால ஹந்து ரீமனகதலபோ தீமானகதலபோ ஷபால ஹந்து ரீமனகதலபோ தியாந்து ரீமனகாலதலபோ கமனகதலபோ ரீமனகாலதலபோ ஷபால ஹந்து நிமனகது ரிஹாலதலபா தீமி நீமனகாலதலபோ ஷபலகுந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலபோ ஷபலகுந்து ரீமனகது ரிஹாலதரபோ கது நீமனகதலபோ ரீமனகாலதலபோ ஷபலகதலபோ ரீகமானகத ரீகலது ரியாலது ரீமா கபோ ரபுலுகு துரிகலதலபோ தீஹந்தலகோது நிமிகவானகந்தலகாது நீமனகதலபோ ரிபாரகதரபோ ஷபாலகந்து ரீமனகாலதலபோ தியாலது ரீமிகபோ ரபலகதலபோ ரீமனகாலதலபோ ஷபலகந்தரபோ தீமனகாலதலபோ கமனகதலபோ தியாலது ரீமை கபா ரபுலுது ரிஹாலது ரீமா கபனகதனமோ. இப்பொழுது கூட தகப்பனே, வேதனையோடு வியாகுலத்தோடு கண்ணீரோடு வருத்தத்தோடு நம்பிக்கை இழந்த நிலையில் தகப்பனே கைவிடப்பட்டதை போல சோர்ந்து போய் காணப்படுகிற கண்ணீரோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆத்துமாக்களையும் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளை நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் அப்பா செல்கிற வேதனை மிகுந்த, வருத்தம் மிகுந்த, போராட்டம் மிகுந்த, இழப்புகள் மிகுந்த, கண்ணீர் மிகுந்த வனாந்தரமான கொடிய சூழ்நிலைகள் நிறைந்த பாதையை வழிகளை நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவனாயிருக்கிறீரே. ஒரு விசையாய் உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ, எந்த விதமான வேதனையின் வழியாக சென்று கொண்டிருக்கிறார்களோ அந்த வேதனை மிகுந்த வழிகள் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே மாற்றப்படுவதாக. ரீம நகாலதரபோ சமனகதலபோ ரீகமானகது ரீகலதரபோ ஷபலகுந்து நீகனதனமோ, உம்முடைய பிள்ளைகள் தப்பி செல்லும்படியான பாதையை வழிகளை உண்டாக்குவேன் என்றீரே. ரீமாக்கபோ ரகலதரபோ ரீம நகாலதரபோ ஷபலகுந்து ரீம நகாலதலபோ தீமி நீப ரகலதரபோ ஷபலகுந்து நீகாலதரபோ கதி நீம நகதலபோ. உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் தப்பி செல்லும்படியான வழிகள் இப்பொழுது உம்முடைய நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்காக ரீகப ரகதலபோ வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றீரே. ரீமாக்கபோ ரபுலு குது ரீகலத ரபோ ஷபலகுந்து நியாலதரபோ ரீமாக்கபோ ரபுலு குது ரீகலதரபோ. உம்முடைய பிள்ளைகள் இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திரும்ப அருளுவேன் என்றீரே. ரீமி நீகல காலத ரிஷிக மனகதலபோ நீமனகாலத ரிஹந்து ரீமனகலதரபோ ரீமா கபோ ரபலக துரிகலதரபோ தியாந்துரி மனகது ரியாலதரபோ ஷபலகுந்து நீ மனகதலபோ ரீகமனகதலபோ துரியாலதரவோ ரீமாக்கவ ரகலது ரியாலதரவோ. இழந்து போன சகல விதமான நன்மைகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அப்பா ரெண்டு மடங்காய் பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக. இரட்டிப்பான நன்மைகளால் நிரப்பப்படுவார்களாக. இரட்டிப்பான சரீர சுகத்தினால் நிரப்பப்படுவார்களாக. இரட்டிப்பான ஆசீர்வாதங்களால் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பப்படுவார்களாக. ரியாலது ரீ மாக்கபோ ரபலகத ரியாலது ரீக்கமன குந்தலகதனமோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ரீமி நீமன காலதலபோ. உம்மீதே நம்பிக்கையா இருந்த தகப்பனே, தங்களுடைய வழிகளை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் ஆலை ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து உமக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாய், பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் தகப்பனே அப்பா செயல்பட கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இதோ உம்முடைய வருகையில தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற மரணம் இல்லாத, துக்கம் இல்லாத, வருத்தம் இல்லாத, கண்ணீர் இல்லாத ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள, சுதந்திரித்துக் கொள்ள தகுதியானவர்களாய் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தின் கிருபையாய் காப்பாற்றுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா தகப்பனே. தேசங்களுக்கிடையே மிகுந்த சமாதானத்தை தாங்கப்பா. இந்த ஆபத்துகள் தீமைகள் அத்தனையும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்மாக்களும் தேசங்களும் உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் கர்த்தராலே இப்பொழுது திறக்கப்படுவதாக. உம்முடைய வெளிச்சம் இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களிலும் ஒவ்வொரு ஆத்மாக்களிலும் பிரகாசிக்கட்டும் தகப்பனே. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே தகப்பனே, உம்முடைய வருகை மிக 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 சமீபமாக இருக்கிறது. உம்முடைய வருகையில தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒருவராயினும் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு உம்மை சந்திக்க, உம்மோடு கூட ஆளுகை செய்ய எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.